தளபதி விஜய்க்கு வயதானவர்களின் வாக்குகளும் 100% கேரண்டி. இளைஞர்கள் மட்டும்தான் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். அதை மட்டும் வைத்துக்கொண்டு 5% வாக்குகளை கூட தமிழக வெற்றி கழகத்தால் பெற முடியாது என்று பிற கட்சிகள் தொடர்ந்து வன்மையாக விமர்சனம் செய்து வருகின்றன. அது மட்டுமல்லாமல் தளபதி விஜய்க்கு வாக்குரிமை இல்லாத குழந்தைகளின் ஆதரவுதான் அதிகமாக இருக்கிறது என்றும் கிண்டல் அடித்து வருகின்றனர். ஆனால் தற்போது வயதானவர்களின் வாக்குகளும் தளபதிக்கு கிடைப்பது 100% கேரண்டி என்ற வகையில் முதியவர் ஒருவரின் செய்கை அமைந்துள்ளது. தமிழக வெற்றி கழக கொடி பறக்கவிடப்பட்ட கார் ஒன்று பார்க்கிங் செய்யப்பட்டிருந்தது. அப்போது அந்த வழியாக சென்று கொண்டிருந்த முதியவர் ஒருவர் அந்த காரில் பறக்கவிடப்பட்ட தமிழக வெற்றி கழக கொடியை கடவுளாய் எண்ணி தொட்டு கும்பிடுகிறார். இந்த வீடியோவானது தற்போது பலராலும் ஷேர் செய்யப்பட்டு வருகிறது. இந்த வீடியோவை பார்க்கும்போது வயதானவர்கள் மத்தியிலும் தமிழக வெற்றி கழகத்திற்கு நல்ல வரவேற்பு உள்ளது என்பது தெளிவாகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் vijay ஒரு மாற்று சக்தியாக வருவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. திமுக, அதிமுக மற்றும் பாஜக கட்சிகள் மீது மக்கள் அதிருப்தியில் இருப்பதால் தளபதியின் தமிழக வெற்றி கழகத்திற்கு வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. 2026இல் தளபதியின் சர்க்கார் நிச்சயம் அமையும், வெற்றி நிச்சயம்.